நம்ம சுதாக்காலாம் வந்து ஒரு மரியாதை, தம்பின்னு அந்த மதிப்பு வச்சிருக்காங்க தெரியுமா? ஆமாம் அம்மா, லீவு கேட்டேன் கொடுக்க மாட்டாங்க. லீவு கேட்டேன் அம்மா, கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன் நாங்க. அப்போ லீவு மெடிக்கல் ரிப்போர்ட் காமிச்சா கொடுப்பீங்கல்ல அப்படின்னு ரிப்போர்ட் காட்டினீங்களா தம்பி? Okay okay. என்ன சுதாக்கா அதுக்குள்ள பாய் சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு பாய் சொல்லல, தம்பி வந்து பாய் அப்படின்னாங்கல்ல, அதுக்காக நம்ம தியாகராஜன் தம்பிக்கு சொன்னாங்க, வாங்க வாங்க பாய்ன்னு. நம்ம ஜோதி சிஸ்டர் பாரு. பாய் பாய், போயிட்டு வாங்க, ஆல் the best. வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஃபோன் அடித்தாலும் நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னு சொன்னாங்க. ஆமாம் ஆமாம், ஃபோனில் தான் பேசிக்கிட்டோம். உங்கள்கிட்ட பேசுனதா சொன்னாங்க. தம்பி நீங்கள் தானே அடிக்கடி எங்கேயோ போய் விடுவீங்க அப்படிங்கிறாங்க. நான் எந்த தம்பி, பாசி தம்பியை கேட்குறீங்களா, தியாகராஜன் தம்பியா? அப்புறம் தூக்கம் தானே வரும் அமைதியா இருந்தா. ஆமா, நேற்று வரல. ஆமா பாசி தம்பி உங்களைத்தான் சொல்லிட்டு போகணுமா இல்லையா? நான் இன்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகணுமா இல்லையா? லீவு கேட்கணும், சித்திக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், அக்காட்ட பர்மிஷன் கேட்கணும், அம்மாட்ட கேட்கணும் லீவு. இதெல்லாம் கேட்காம நீங்கள் போனீங்கன்னா அப்போ என்ன ஆகுறது? பிள்ளைங்க தேடி பார்த்துட்டு எங்கே தாம்மா போனாங்க பாசி தம்பி, வெளிநாடு தான் போயிட்டாங்க போல இருக்கு நம்மகிட்ட சொல்லாமல் அப்படின்னு எல்லாம் யோசிக்க வச்சுட்டீங்களா இல்லையா? இன்னும் நம்ம ஹாசினியை காணோம். அது விரட்டின அந்த செல்லம் ஹாசினி விரட்டின விரட்டுதே ரொம்ப எங்கே தான் போச்சு? ஃபோன் இருந்தா போட்டு கேளுங்களேன், என்ன ஆச்சு தம்பிக்குன்னு, சேனல் தம்பிக்கு என்ன ஆச்சுன்னு ஃபோன் இருந்தா போட்டு கேளுங்களேன் அப்படிங்கிறாங்க. நெட்டு சுத்துதா அக்காவா? எங்க சுத்துது? ஓ, இங்க நெட்டு சுத்துது அக்கா அப்படிங்கிறாங்க எனது அருமை மகன் பாசித்து. என்ன நம்ம லைவ்ல சுத்துதா?
ஹாய் சொல்றாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். Support hi. பாசித்து எந்த நம்ம லைவ்ல சுத்துதா? சப்போர்ட் ஹாய் சொல்றது நம்ம சுதா செல்லம் சொல்றாங்க. சித்தி சித்தி ஃபாரின் போறேன் வாங்க. இப்படிதான் கூப்பிடுறதா சித்திய? சித்தி வாங்க சித்தி, ஃபாரின் போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம்னு கூப்பிடணும். வாங்க வாங்க தம்பி, புயல் தம்பி வாங்க, வணக்கம். நம்ம எனது அருமை மகள் சொல்றாங்க, நெட்டு சுத்துதுன்னா நீயும்.